Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான garlic bread எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பெரிய சைஸ் கார்லிக் வந்து ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு சின்ன சைஸ் கிரேட்டராக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபுல்லாத்தையுமே துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் நமக்கு துருவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சின்ன சைஸ் பூண்டாக இருந்தால் நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இப்போ துருவிட்டு எடுத்திருக்கேன். இப்போது ஒரு சின்ன பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து நீங்கள் முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் பட்டர் வந்து நமக்கு ஈஸியாக மெல்ட் ஆகிடும். அதனால் இப்போது நம்ம மெல்ட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது துருவி வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பட்டரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது நான் வந்து அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு. நீங்கள் சால்டட் பட்டர் எடுத்திங்கன்னா சால்ட்டு சேர்க்க தேவையில்ல. இப்போ கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு ஸ்ப்ரெட் நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து மில்க் ப்ரெட்டே மைதா இல்லாத ப்ரெட்டுன்னு கிடைக்கிது, அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு ப்ரெட்டை 2 பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த ஸ்ப்ரெட்டை எல்லாத்தையுமே நம்ம ப்ரெட் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு சைடு மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். தவாவில் சேர்த்துட்டு இன்னொரு சைடு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், தவா நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போது நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் எல்லாத்தையுமே எல்லா ப்ரெட் ஸ்லைசஸையும் ஒன்று ஒன்றா நம்ம தவாவில் சேர்த்துக்கலாம். பட்டர் தடவுன சைடை இந்த மாதிரி திருப்பி சேர்த்துக்கோங்க. நம்ம மேலே ஸ்ப்ரெட் அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுவோம். இப்போது 4 பீஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஸ்டவ் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சா நமக்கு சீக்கிரமாக கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற பட்டர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா ஒரு சைடு வெந்ததும் நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி பட்டர் எல்லாம் மேலே இருந்ததெல்லாம் மெல்ட் ஆகியிருக்கு. நான் இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு இந்த மாதிரி திருப்பி சேர்த்துக்கிறேன். கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகியிருக்கணும். அப்போ தான் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இந்த டைமில் நமக்கு திருப்பும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் ஸ்டவ் விட்டு எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வந்துடும். இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இன்னொரு சைடும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளோட garlic bread சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.